அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி நிகழக்கூடிய சர்வ ஏகாதசி தினத்தன்று நாம் எப்படி பெருமாளை வழிபடணும், அன்றைய தினத்தில் நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதிலும் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது அனைத்து விதமான பாவங்களையும் கர்ம வினைகளையும் நீக்கக்கூடியதாகும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுவித்து மோட்சத்தை தரக்கூடிய அற்புத விரதம் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே ஏகாதசி விரதம் அனைத்து விரதங்கள்லையும் உயர்வான மிகவும் முக்கியமான விரத நாளாகவும் பார்க்கப்படுது. 2025வது ஆண்டுல ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்காக விரதங்கள் குறித்த முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விரதங்களில் மிக மிக உயர்வான பலன்களை தரக்கூடிய புண்ணிய விரதமாக பார்க்கப்படுவது அப்படின்னா ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விரதம் அனைத்து விதமான துன்பங்கள்ல இருந்தும் நம்மை விடுவிக்கக்கூடியதாகும். சில மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பல தலைமுறைக்கும் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறதுக்கு தனி மகத்துவமே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய ஏகாதசி தினத்தை முன்னிட்டு இந்த விரதத்தை நாம் எவ்வாறு மேற்கொள்வது, இந்த விரதத்தின் போது நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதனுடைய சிறப்பம்சம் என்ன, இதனுடைய மகிமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விரதங்கள்லேயே மிகவும் முக்கிய புண்ணிய பலன்களை தரக்கூடிய விரதமாக கருதப்படுவது அப்படின்னு சொன்னால் ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லலாம். பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான ஏகாதசி விரதத்தை எவர் ஒருவர் தவறாமல் கடைபிடிக்கிறாரோ அவருக்கும் பெருமாளினுடைய அருளுடன் வைகுண்ட பதவியும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏகாதசி தினத்தன்று உணவு, தண்ணீர் ஆகியவற்றை தவிர்த்து முழு நாளும் பெருமாளின் மந்திரங்கள் உச்சரித்து வழிபட்டு ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி அன்று 4இல் 3 பங்கு நேரம் கழிந்த பிறகு பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்வதால பெருமாளின் திருவடிகளை அடைய முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மாதத்திற்கு 2 முறை அப்படின்னு வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா 24 அப்படி இல்லைன்னா 25 ஏகாதசி விரத நாட்கள் வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் தனித்தனி பெயரும் தனித்தனி சிறப்பும் பலனும் இருக்கு. வருடத்தில் வரக்கூடிய 24 ஏகாதசிகளில் விரதம் இருக்க முடியலை அப்படின்னாலும் குறிப்பிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசி அன்று மட்டும் விரதம் இருந்தாலே அனைத்து ஏகாதசிகளில் விரதம் இருந்த பலன்கள் கிட்டும். ஏகாதசி அன்று விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் அன்றைய தினத்தில் பெருமாளின் திருநாமங்களை சொல்றதும் அவரின் மந்திரங்களை சொல்வதும் தானங்கள் செய்வதும் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். இந்த 2025வது ஆண்டுல பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் பார்க்கும் பொழுது 24 ஏகாதசிகள் வருதுங்க. அதில் தற்போது பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை, சித்திரை மாதம் 11ஆம் தேதி வரக்கூடிய இந்த ஏகாதசிக்கு பெயர் அப்படின்னு பார்க்கும் பொழுது வருதினி ஏகாதசி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். இந்த வருதினி ஏகாதசியில் நாம் இருக்கக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள் எல்லாத்திற்குமே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அளவில்லாத வெற்றிகளை தரக்கூடியதாக அமையப்பெறுகிறது. தடைகள், துன்பங்கள், பாவங்களை நீக்கும் ஆற்றல் படைத்தது. இந்த விரதம் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அவர்களுடைய முன்னோர்களும் அவருக்கு பிறகு வரக்கூடிய சந்ததியரும் பலனடையும் விதத்திலான தன்மை கொண்டதாக இந்த வருதினி ஏகாதசி அமையப்பெறுகிறது. இதை சர்வ ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். பெருமாளுக்குரிய மிக முக்கியமான விரதமான ஏகாதசி விரதம் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறை, தேய்பிறை அப்படின்னு 2 முறையும் வருடத்திற்கு 24 முதல் 25 ஏகாதசிகளும் வரும். இதில் குறிப்பிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசி தனிச்சிறப்பு வாய்ந்தது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசிக்கு அப்படிங்கிறது வருதினி அப்படின்னு பெயர் இருக்குங்க. இது ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு விதமான பலனை தரும். அந்த வகையில் இந்த வருதினி ஏகாதசியானது தடைகளை, தீமைகளை, துன்பங்களை அனைத்தையும் நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில் செழுமையையும் அடுத்தபடியாக பார்த்தோன்னா நன்மைகளையும் அளவில்லாத வெற்றிகளையும் உயர்ந்த நிலையை அடைய செய்யக்கூடிய பலன்களை அருளக்கூடிய வகையில் இருக்குங்க. இந்த வருதினி ஏகாதசி சிறப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏராளமான பக்தர்கள் பெருமாளுக்கு விரதம் இருக்கிறது உண்டுங்க. இந்த விரதம் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பித்ருக்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் விரதம் இருந்து அதன் பலன்களை பித்ருக்களுக்கு அர்ப்பணிச்சோம் அப்படின்னா அமைதி இல்லாமல் ஆவிகளாக அலையக்கூடிய முன்னோர்களின் ஆன்மாவிற்கு அமைதி கிடைத்து அவர்கள் நற்கதி அடைய வழிவகை செய்யுங்க. முன்னோர்கள் நற்கதி அடைய உதவக்கூடிய இந்த விரதம் அப்படிங்கிறதுனால இந்த விரதம் மேற்கொள்பவர்களுக்கு பெருமாளினுடைய முழு அனுக்கிரகமும் ஆசிகளும் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அவங்க இறந்த பிறகு இதுபோல் ஆவிகளின் லோகத்திற்கு செல்லாம நேரடியாக வைகுண்டத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை பெறுவாங்க அப்படிங்கிறது ஐதீகங்க. இந்த வருதினி ஏகாதசி பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி வருதுங்க.
இந்த ஏகாதசி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏகாதசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சித்திரை 11ஆம் தேதி வரக்கூடிய ஒரு நாளாக இருக்க பெறுகிறது. இந்த ஏகாதசி அன்று பார்த்தோம் அப்படின்னா நாம் இருக்கக்கூடிய விரதம் அப்படிங்கிறது நமக்கு பல்வேறு நன்மைகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த நாள் முழுவதும் நாம் பெருமாளை வழிபட்டு அவருடைய மந்திரங்களை சொல்லியபடி இருந்தோம் அப்படின்னா மிக மிக சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்புக்குரியதாகவும் பெருமாளுக்குரிய நாளாகவும் வழிபாட்டு விரதங்களில் முக்கியமான ஒரு நாளாகவும், அதுவும் வியாழக்கிழமை வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யோகத்துடன் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த ஏகாதசி நாளில் நாம் விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா தீய சக்திகள், தடைகள் அனைத்துமே விலகிடுங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க பார்த்தோம் அப்படின்னா அன்றைய முழு நாளும் வந்து விரதத்தை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லலாம். காலையில், அதாவது அதிகாலையில் வந்து 6 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த விரதத்தை வந்து திதி துவாதசி திதி முடிவதற்கு முன் காலையில் பாரணை செய்து விரதத்தை வந்து நிறைவு செய்ய வேண்டியது அவசியமாகிறது. புராணங்களின்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏகாதசிகள் வந்து விரதத்தினுடைய மகிமை பற்றி வந்து ஸ்ரீகிருஷ்ணரே ஒரு முறை சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு முறை பார்த்தோன்னா யுதிஷ்டிரனுக்கு விளக்கி அவர் வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. எவர் ஒருவர் வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்களோ அவர்கள் மோட்சத்தை அடைவாங்க. பிரம்மஹஸ்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து பாவங்களும் நீங்கும். இந்த விரதம் கடைபிடிப்பவர்களுக்கு மட்டும் இல்லாமல் அவர்களின் முன்னோர்கள், வருங்கால சந்ததிகள் ஆகியோருக்கும் நன்மை தரக்கூடியதாக அமையும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவே வந்து தர்மருக்கு வந்து இந்த விரதத்தை பற்றின பலன்களை பற்றி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏற்றம் தரக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை நாம் எவ்வாறு இருக்கணும், எப்படி கடைபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா ஏகாதசி விரத நாளில் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு தினம்தோறும் செய்யக்கூடிய பூஜைகளை நிறைவேற்றி விடணுங்க. அதற்கு பிறகு நாம் மகாவிஷ்ணுவை மனதில் இருத்தி வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உண்ணா நோன்பு இருப்பது ரொம்ப நல்லது. அவ்வப்போது தண்ணீர் அருந்தலாம். இந்த நாளில் விருந்து, கேளிக்கை போன்றவற்றில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்களும் ஏகாதசி விரதம் கடைபிடிப்பவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் 2025வது ஆண்டுக்கான ஏகாதசி விரத தேதி மற்றும் நேரத்திற்கான முழு பட்டியலை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நீங்கள் ஏகாதசி விரதத்தை வந்து தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக அமையப்பெறுகிறது. அதுவும் வந்து ஏப்ரல் மாதத்தில் சுக்லபட்ச ஏகாதசியில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து விசேஷத்திற்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி பார்க்கும் பொழுது மாலையில் 4:43 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த விரதம் வந்து ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி 2:32 மணி வரைக்கும் நீடிக்குங்க. சுக்லபக்ஷ ஏகாதசி மோகினி ஏகாதசி அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அதே மாதிரி வந்து இந்த ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டு பல்வேறு விஷயங்களை வந்து நம்மளால் வந்து சாதித்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். இறைவனினுடைய அதாவது கிருஷ்ண பரமாத்மாவினுடைய முழு அருளை வந்து நாம் இந்த விரதத்தின் காரணமாக நாம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சந்ததிகளும் வந்து பெறுவதற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விரதமாக இது பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் தவறாமல் இந்த விரதத்தை எளிமையான முறையில் வீட்டிலேயே கடைபிடித்து நீங்கள் பலன் பெற உங்களை வந்து இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கொள்ளப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.